குலசாமியை குலதெய்வத்தை வீட்டுக்கு எடுத்து வரும்போது ஏற்படுற 10 தடைகளை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னங்க நீங்கள் பாட்டுக்கு குலசாமியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் குலசாமியை வணங்குற பெருமக்கள்லாம் ஏங்க நான் குலசாமியை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றேன் அப்படின்னா அந்த சாமி என் கூட வந்துருமா? சரி, எப்போ வரும்? வரும், எப்போ வரும்? அப்படி வந்துச்சுன்னா அந்த சாமியை நம்ம கொண்டு போகணும்ல. குலசாமி யாரு கூடயும் யார் வீட்டுக்கும் போகாது. அதாவது தானா பேசுறது. எப்படி பேசுறது? சாமி வருது, சாமி வந்து சாமி ஆடுறாங்க, சாமி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் வந்துருச்சு, ஒரு பெரிய வசதி வாய்ப்பா வந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல சாமியை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாங்க. அவர்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, அப்படி குலசாமி முதல்ல எப்ப நான் வர முடியும்? என் வீட்டுக்கு என் குலசாமியை நான் எடுத்துட்டு வர முடியுமா? முதல்ல என் வீட்டுக்கு நான் குலசாமியை அழைக்கணும், எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அந்த உரிமை எல்லாத்துக்கும் இருக்குமே. என்னால் ஒரு பங்காளியால நான் அந்த சாமியை என் வீட்டுக்கு எடுத்து வரும்போது, வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது மற்ற பங்காளியனால ஏன் அந்த சாமியை வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியல? அப்ப என்ன காரணம்? அப்ப நம்மளுடைய எப்படி கணிப்புகளும் நம்மளுடைய அனுமானியங்கள் எல்லாமே தவறா இருக்கிறத. ஆனா இருந்தாலும் ஒரு சில நேரம் அந்த சாமி வீட்டுக்கு வரும், நீங்க எடுத்துட்டு போகலாம். எது மாதிரி இடத்துல எடுத்துட்டு போகலாம் அப்படின்னா, அந்த குலதெய்வத்தோட எல்லை பறி போயிருச்சு, அந்த குலசாமி அந்த மக்களுக்கு எல்லை இல்லாம, இருக்க இடம் இல்லாம, உடுத்த உடை இல்லாம, உண்ண உணவு இல்லாம அந்த சாமி நிக்கிறத அறிகுறியா காட்டி கொடுக்குது சாமியாடி பெருமக்களுக்கு அல்லது அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களுக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நம்ம சாமிக்கு எல்லை அமைச்சு கொடுக்கணும், நம்ம சாமியை இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தி வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த சாமி அங்கிருந்து அழைச்சிட்டு போவாங்கல்ல. அப்படி அந்த சாமியை எப்படி அழைச்சிட்டு போவாங்க? அப்படி அந்த சாமியை எப்படி எடுத்துட்டு போவாங்க? பிடிமண்ணு எடுத்துட்டு வருவாங்கங்க. பிடிமண் எடுத்துட்டு வந்தா கூடயே அந்த சாமி வந்துரும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பிடிமண் எடுத்துட்டு வந்து நாம வச்சுக்கலாம்ல. பிடிமண்ணை கூட எப்படி எடுக்கணும் ஒரு முறை இருக்குல்ல. நான் பாட்டுக்கு போய் கையில மண்ணை அள்ளிட்டு வந்தா அந்த சாமி மண்ணுல என் கூட வந்துருமா? அப்ப முதல்ல அந்த சாமி என் கூட வர அனுமதிக்கணுமே. நானா பேசலாங்க, நானா 1000 பேசலாம், ஆனா அது உண்மையா இருக்கணும்ல. சரி, அப்படி அந்த சாமியை நான் என் கூட வரணும் அப்படின்னா அந்த சாமி முடிவு பண்ணா தானே என் கூட வரும், அழைக்கிற மக்கள் கூட வரும்.
இப்ப எந்த காலகட்டத்தில் அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வரும் அப்படின்னா, எல்லை அந்த இடத்துல இல்லாம குலதெய்வ சக்திக்கு ஒரு பேராபத்து ஏற்படும் போது, அல்லது குலதெய்வ சக்தி அந்த இடத்துல இடம் தெரியாமல் ஒரு சில மண்ணோடு மண்ணாக புதைக்கப்படும் போது, அநீதிகள் அந்த இடத்துல தலை விரிச்சு ஆடும்போது அந்த இடத்துல அந்த சாமி தங்கரிக்காது. அப்ப அந்த சாமி அந்த எல்லையில இருந்து வேற எல்லைக்கு போக மக்க மனுஷன் நாம என்ன பண்ணணும்? என்கிட்ட காட்டுது, அந்த குளத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள்கிட்ட காட்டுது, எல்லை சரியில்லைப்பா, இருப்பு சரியில்லைப்பா, இங்க சுத்தம் பத்தல, இங்க நிறைய ஒரு சில மாந்திரிக வேலைகள் நடைபெறுது, எல்லையில இருக்க தெய்வங்கள் எல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா மாண்டு கிடக்கு, எல்லையை விட்டு வெளியேறுது. ஆனா நான் இந்த எல்லையை விட்டு நான் போக மாட்டேன்னு நிக்கிற சாமி அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களை அழைக்கும்ல. அப்ப அந்த மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த எல்லையில இருக்க சாமியை ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும். அது யாரா இருப்பாங்க? ஒண்ணு அந்த சாமி 10 மக்கள் இருக்காங்கன்னா அந்த 10 மக்கள்ல யார் என்னைய சரியா பராமரிப்பா, யார் என்னைய சரியா கொண்டு செலுத்துவா அப்படிங்கிற அந்த நிலை அது போன்ற மக்கள்கிட்ட தான் அந்த சாமி கூட போகும். அந்த சாமி அழைச்ச குரலுக்கு கூப்பிட்ட குரலுக்கு வரும். சரி, அப்படி இருக்க மக்க ஒன்னா போய் அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த சாமியை பரிபூரணமா வணங்கி, தாயே நீ காட்டினது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா, ஐயா நீ இந்த எல்லையில ஓ எல்லையை நீ மாற்றி அமைக்க சொல்ற, ஓ எல்லைய இந்த இடத்துல இருந்து வேற எல்லைக்கு நீ எடுத்து வர சொல்ற, நாங்க எல்லாம் வந்திருக்கோம் ஐயா, எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி எங்க கூட துணைக்கு வா, எந்த எல்லையில உன்னைய போய் கொண்டு சேர்க்கணுமோ அந்த எல்லையில உன்னைய கொண்டு சேர்க்கிறோம் அப்படின்னு அந்த மக்கள் எல்லாரும், அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் எல்லாரும் ஒன்னா அந்த தெய்வத்திட்ட பரிபூரணமா சாஸ்தாங்கமா வணங்கி, ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு சில மடத்தனமான பேசுற ஒரு சில அவர்களுடைய கூற்றெல்லாம் ஏற்றுக்காதீங்க. சாமி ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய மருளாடியை வச்சு சாமியை கட்டி அந்த இடத்துல எடுத்துட்டு போயிட்டாரு, சாமிக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து வாரி அள்ளிட்டு போயிட்டாங்க. ஏங்க சாமி தாங்க நம்மளை கேட்குது, நாம சாமியை கேட்குறோமா? சாமி சொல்லத்தான் நாம கேட்கணும். அப்ப சாமி தான் நம்மளை கட்டுப்படுத்தும். நம்ம மனுஷன், சாதாரண மனுஷன், மனுஷனால் உருவாக்கப்பட்ட, மனுஷனால் கற்கப்பட்ட ஒரு சில மாந்திரிகங்களால் தெய்வ சக்தி அந்த இடத்துல ஆட்டி வைக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் இந்த மாதிரி இந்த எல்லையிலிருந்து வேற எல்லைக்கு நம்ம சாமியை கொண்டு போய் ஒரு ஆலயம் கட்டணும், அந்த ஆலயத்துல நம்ம சாமிக்கு தேவையான அனைத்து வழிபாடுகளை செய்யணுங்கிற ஒரு முடிவெடுத்து அந்த சாமிகிட்ட பரிபூரணமா மனசுல நினைச்சு உத்தரவு கேட்டு, உத்தரவு கேட்கறது மட்டும் இல்ல, அந்த சாமியை துணைக்கு அழைக்கணும். நான் மனுஷனப்பா, நான் சாதாரணமா, எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ என் கூட வரணும்னா உனக்கு துணையா சாமி வரணும்ல.
உன்னை அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் நீ எங்க கூட எங்க மேல நீ நிக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி அந்த நம்ம அந்த சாமியை துணைக்கு அழைக்கணும். தெய்வத்தோட உத்தரவு, தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தா தான் எதுவும் சாத்தியம். அப்ப அந்த சாமி சரியத்தா, சரியப்பா வரணா, உன் கூட வர்றேன், நீ அலடா வரண்டா, உனக்கு வல பக்கமா இட பக்கமா நின்று உன்னைய எல்லாம் சேர்க்கிற வரைக்கும் நான் துணையா நிக்கிறேன்டான்னு அந்த சாமி அந்த இடத்துல உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? அதாவது இதெல்லாம் வந்து ஒரு சில குலதெய்வ ரகசியங்கள். அதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா அதை வந்து நீங்க ஏன்னு தட்டி கேட்கணும். இது இப்படி செய்யாதப்பா, தப்பப்பா, உங்க கண்ணில் உங்க பார்வைக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க கேட்கணும். அதனாலதான் ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்களுக்கு வெளிப்படையா நான் சொல்றேன். இப்போ என்ன பண்ணணும், எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்து பரிபூரணமாக அந்த எல்லையில ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு அந்த எலுமிச்சங்கனியில துளையிட்ட எலுமிச்சங்கனிய அந்த சாறை பிழிஞ்சு அந்த தெய்வத்தை பரிபூரணமாக நினைச்சு எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்து, ஐயா உனக்காக நீதியும் உண்மையும் சத்தியமா எல்லாரும் சேர்ந்து எந்த ஒரு தனி மனித ஆசை இல்லாம உன்னைய மட்டுமே மனசுல வச்சு நாங்கள் எல்லாரும் உன்னைய கொண்டு செலுத்தணுங்கிற நம்பிக்கையில அந்த மண் எடுத்து அந்த எலுமிச்சையில வச்சு நீங்க அந்த இடத்துல அந்த சாமியை எந்த எல்லையில நீங்க அந்த சாமியை உருவாக்க போறீங்களோ, எந்த எல்லையில அந்த சாமியை கட்டி எழுப்ப போறீங்களோ அந்த எல்லையில அந்த சாமியை நீங்க அதை கொண்டு போகணும். சரி, கொண்டு போகும்போது ஒரு சில என்னென்ன தடங்கள் வரும், அதுதான் அந்த இடத்துல இந்த பதிவோட நோக்கமே. சரிங்க, எல்லா மக்களும் வந்துட்டாங்க, சாமி உத்தரவு கொடுச்சாரு. இந்த எல்லா மக்களும் வராம ஒரு ஆள் போய் ஒரு எலுமிச்சம்பழம் இல்ல, ஒரு லாரி எலுமிச்சம்பழத்தை கொட்டி மண்ணை அள்ளிட்டு வந்தாலும் சாமி வராது. சாமி மனசு வைக்கணும். சாமி இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு மனசு வச்சா தான், நாம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அழைச்சா தான் நாம பிடிக்கிற அந்த பிடிமண்ணில் அந்த எலுமிச்சங்கனியில் அந்த சாமி நம்ம கூட வரும். வேற எல்லாம் தெய்வத்துக்கு மாற்றி அமைச்சு கொடுக்க முடியும். தனி மனித சாமியை மாற்றணும், சாமி ஆடணும், சாமியை நான் என் பக்கம் இழுக்கணும், நான் தனியாக வச்சுக்கிறணும்னு நான் போய் செஞ்சேன் அப்படின்னா அது வந்து எனக்கு என்ன ஆகும்னா எனக்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த செயலுக்கு, நான் செஞ்ச செயலுக்கு என் தலைமுறை தலைமுறையாக நான் பெரிய வருத்தங்கள் எனக்கு கிடைக்கும். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, தெய்வத்தோட உத்தரவு பரிபூரணமாக கிடைச்சதுக்கு அப்புறம் எல்லா மக்களோட உறுதுணையோட எந்த எல்லையில ஆலயம் கட்டுறோமோ அந்த எல்லையில, ஒரு சில எல்லையில அந்த சாமி இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமியோட சிலையை அதை எடுத்து அதுக்கு பாலாதயம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அந்த சாமியை அந்த இடத்துல உருவாரமாக அந்த இடத்துல அமைச்சு அதுக்கப்புறம் அதனுடைய சக்தியை அது மாற்றி அமைப்பாங்க. நம்ம அதை பற்றி பேச வரல. ஆனால் நம்ம எளிமையான மனுஷன், நம்ம சும்மா சாமியை கும்பிட்றோம் வணங்குறோம் அப்படின்னு நம்ம சாமி நம்ம கிட்ட இது மாதிரி எல்லையை மாற்றி வையப்பா அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னா நாம ஏழை எளிய மக்கள், நாம சாதாரண மக்கள் நாம என்ன செய்ய முடியும்? குலதெய்வத்தோட சக்தி இருந்துச்சு அப்படின்னா, நமக்கு அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா, அப்போ அந்த இதை எடுத்து நாம போகும்போது அந்த இடத்துல நிறைய நிறைய நமக்கு தடைகள் உருவாகும். எது மாதிரி தடைகள் உருவாகும்?
அந்த தடைகள் எப்படி இருக்குன்னா, அந்த தடைகள் நமக்கும் சரி நமக்கும் வரும். அதே சமயம் நம்மளை நாம கொண்டு வர அந்த சாமிக்கு வரும். இப்போ நான் இருக்கேன்னா அந்த சாமி அந்த சுமந்து நான் அந்த அந்த இதை நான் எலுமிச்சங்கனி அந்த தெய்வ சக்தி என் கூட வரணும்னு முடிவு பண்ணிடுச்சு அது அப்படின்னா நான் கொண்டு வரேன், என்னை அந்த இடத்துல அந்த சாமி என்னை நடக்க விடாது. எனக்கு ஒரு சில இடையூறு, என்னை நோக்கி நிறைய எத்தனையோ தீய சக்திகள் அந்த இடத்துல வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிற உடன் பங்காளி செய்ய வேண்டியதை அந்த சாமி அதை செஞ்சு சரி பண்ணுவாங்க. அது எலுமிச்சங்கனிலையும் சரி பண்ணுவாங்க, அல்லது ஒரு சில காவுகளையும் சரி பண்ணுவாங்க. இப்போ இது மாதிரியான தடைகள் அந்த இடத்துல உருவாகும். ஒரு முச்சந்தி வருது அப்படின்னா அந்த முச்சந்தியில அந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கிற பொருள் ஒன்றும் மேலே போகும், இல்லைன்னா கீழே போகும், இல்லைன்னா கொண்டு வர்ற ஆள் அந்த இடத்துல சாஞ்சி விழுகிற மாதிரி ஆகும். இது போன்ற நேரத்துல அந்த வர்ற சாமி நாலு பக்கம் நின்று காத்து கட்டி அடைச்சு அந்த இடத்துல ஒரு அவயத்தை போட்டு அந்த இடத்துல வெளியேறும். அப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு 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 தவறான இடம், ஏதாவது அந்த இடத்துல ஒரு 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 புதைக்கிற இடம், ஒரு சுடுகாடு, ஒரு இடுகாடு அந்த நேரத்துல வரும்போது அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த இடத்துல அந்த இடத்த தாண்டுற வரைக்கும் நல்லா எலுமிச்சங்கனிய அந்த 8 பக்கமும் நல்லா சூறையாடி அந்த இடத்துல அந்த சாமியை அந்த இடத்துல பக்குவமா கொண்டு போவாங்க. அப்ப அந்த இடத்துல அந்த இது நெருங்க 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 அந்த தெய்வத்துக்கும் சரி, அந்த தெய்வத்துக்கு வலிமையை கொடுக்க, அந்த சாமிக்கு ஊக்கத்தை கொடுக்க, அந்த தெய்வத்துக்கு தேவையானதையும் அந்த இடத்துல நிறக்க கொடுத்துக்கிட்டே வருவாங்க. அதே சமயம் கெட்டதை காத்து கருப்பை அச்சாட்டம் இது போன்ற அந்த தீய வினைகளை அடிச்சு ஒழிக்க அதுக்கு ஒரு சில செயலை செஞ்சுக்கிட்டு, இதெல்லாம் ஒத்த மனுஷனால செய்ய முடியாது. ஒத்த மனுஷன் அப்படி ஒரு உண்மையான சாமியை நீ கொண்டு போன அப்படின்னா உன்னை ஒண்ணுமே இல்லாம ஆக்கி விட்டு அந்த இடத்துல அந்த சாமியை அந்த இடத்துல ஒரு அதோகதி அந்த இடத்துல அந்த சாமியை எல்லாம் திரும்பிடும், இல்லைன்னா வேற எல்லாம் மாறிக்கிறோம். கொண்டு போக முடியும். சாதாரண மனுஷன் சாமியை கொண்டு போக முடியாது. ஒரு மனுஷன் தனிப்பட்டு அந்த சாமியை கொண்டு போக முடியாது. அந்த கும்பே பாத்தியப்பட்டு அந்த சாமி ஊக்கமா உங்க கூட வந்து உங்க மக்களுக்கு துணையா வலப்பக்கம் இடப்பக்கம் ஒத்த சாமிக்கு 9 சாமி கூட வந்தா தான் அந்த எல்லையை கொண்டு போக, அந்த எல்லையை விட்டு இன்னொரு எல்லைக்கு கொண்டு போக முடியும். இது தெரியாம அசால்ட்டா நாக்கு மேல பல்ல போட்டு சாமியை நீ வச்சு கும்பிடுற, சாமியை உங்ககிட்ட வந்துருச்சுன்னு பேசுவாங்க. அதெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாதுங்க. அதெல்லாம் குழந்தை மாதிரி அறியாம தெரியாம பேசுறவனு கடந்து போயிடணும். இத்தனை இடையூறுகள், இத்தனை விஷயங்கள் வரும். தெய்வத்தை கொண்டு வர்ற அந்த எல்லை நெருங்க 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 உடம்பானது நெருப்பா மாறும். எப்படி அவர்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு அதீதமான வேலை வாத்து ஏற்பட்ட கலப்பு அவங்க உடம்புல தெரியும், கொண்டு வர எல்லா மக்களுக்கும் தெரியும். அப்ப அந்த சாமியை எந்த அளவு துடியா நம்ம அந்த எல்லை சேர்க்கிற வரைக்கும் மடியில நெருப்பை கட்டி வந்த மாதிரி நம்ம எல்லா பேருமே வரணும், எல்லா மக்களுமே வரணும். அப்ப என்னென்ன இடையூறு வருதோ அதுக்கு என்னென்ன என்னென்ன காவு, திருஷ்டி பூசணியா, எலுமிச்சங்கனியா, அல்லது ஏதாவது ஒரு காவா, அல்லது சாமி ஆடி உடுக்கிற அபயமா, சாமி ஆடி உடுக்கிற குலவையா, நாலு பக்கமும் குளமக்க கட்டி அணைச்சு பார்வையா நின்று சூறை ஆடுற அந்த எலுமிச்சங்கனியா, இது மாதிரி எலுமிச்சம் சொலையா, இது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் அடங்கி இருக்கு. தெய்வத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
அப்போ உன் சாமியை நான் என் வீட்டுக்கு நான் கொண்டு வர முடியும் அப்படின்னா, ஒரு வீடுனா அந்த சாமி இருக்கிற இடம் எல்லாம் தனிப்பட்ட வீடு இல்லை. குலசாமி இருக்கிறது குலசாமியோட வீடு தானேங்க. வீடுன்னா தான் அந்த பதிவை பார்ப்பீங்கிறதுக்காக வீடுன்னு இந்த இடத்துல நான் குறிப்பிட்டேன். அப்ப அந்த எல்லை அந்த சாமியை அந்த இடத்துல வைக்கிறதுக்கு இவ்வளவு தெய்வ சக்தியோட அனுகிரகமும், தெய்வம் அந்த பரிபூரணமா வர்ற சாமியாடிகளுடைய துணையும், இயற்கையும் அந்த இடத்துல நமக்கு உறுதுணையா நின்னா தான் அந்த தெய்வத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாம கொண்டு வர முடியும். அப்ப இத்தனைகளை தாண்டி இதுல ஏதாவது ஒரு இடத்துல ஆச்சு அப்படின்னா அந்த சாமி எங்கேயும்லாம் போயிடாது. ஒண்ணு வந்த வடி வந்த இடம் திரும்பி இல்லைன்னா அந்த எல்லையை விட்டு வேற பக்கம் எங்கிட்டாவது போயிடும். நாம கொண்டு வர நம்ம கிட்ட இருக்கிற அந்த நாம போய் இன்னொரு இடத்துல எல்லையில மாற்றி அமைச்சு வைக்கிற வரைக்கும் அந்த சாமி நம்ம கூட இருக்காது. அப்ப இதெல்லாம் பாதுகாப்பா கொண்டு வர்றது தெய்வ சக்திங்கிறது சாதாரண விஷயம் இல்லையா. மனுஷன் பிறப்புல பல நூறு ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையா காத்து வந்த தெய்வ சக்தி. மனுஷன் என்னைக்கு இருப்பேன் நாளைக்கு இருக்க மாட்டேன். ஆனா அந்த தெய்வம் தான் எல்லா மக்களையும் காத்து வந்த அந்த சக்தியை ஒரு ஆளு தனியா கொண்டு செலுத்த முடியாது. அதுக்கு அந்த சாமியும் துணை போயிடாது. அந்த சாமிக்கு உரிய அரசாங்கத்தை அந்த சாமி தான் அந்த இடத்துல எடுத்து கட்டி வரும். அதனால இது மாதிரி ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லைக்கு தெய்வத்தை நாம கொண்டு போகணும் அப்படின்னா இத்தனை பாதுகாப்பு கவசங்களை நாம உருவாக்கணும். அதை விட ரொம்ப கடுமையான விரதம் பிடிக்கணும், கடுமையான விரதம் பிடிக்கணும். அந்த விரதம் தான் நம்மளை அந்த நல்ல ஒரு செயலை செய்ய நமக்கு உறுதுணையா நூல் மாதிரி நம்மளை அமைக்கும், நமக்கு கூட்டி போக அந்த பாதையை காட்டும். அப்ப இத்தனை விஷயங்கள் இருந்தா தான் ஒரு எல்லையில இருக்க சாமி இன்னொரு எல்லைக்கு மாற்றி அமைக்கணும், அமைக்க முடியுங்கிறத நான் அறிஞ்சது அறிவோம் என்பவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.